வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி லைவில் வந்து என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, SRB மற்றும் DRB எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம SRB எக்ஸாம் நாளைக்கு நடக்கக்கூடிய எஸ்ஆர்பி எக்ஸாமுக்கு வந்து எப்படி ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா ஸோ இப்போ நான் சொல்கிற மெத்தடில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரௌசரில் கூகுளில் வந்து ஓப்பன் பண்ணிங்க. அதில் வந்து டிஎன்எஸ்ஆர்பி அப்படின்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நான் டிஎன்எஸ்ஆர்பி கோ ஆப்னு அப்படின்னு தேடிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு வந்துடுது. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதுக்கான டைரக்ட் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா T N coop S R B dot in. இந்த வெப்சைட் லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த வெப்சைட்டுக்கு வந்து வந்துடலாம். இங்கே வந்து ஹோம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டு அல்லது டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்கோம். ஸோ இங்கே மேலே வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், யூசர் ஐடி என்னவோ அதை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய பாஸ்வேர்ட் தெரியும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து என்ட்ரு பண்ணலாம். இந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து மெசேஜாக வந்து வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜிமெயில் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது என்ன ஃபோன் நம்பர், என்ன ஜிமெயில் அட்ரஸ் வந்து கொடுத்தீங்களோ அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து கேப்சர் வந்து என்ட்ரு பண்ணணும். என்ன கேப்சர் கொடுத்துருக்கோ அதை வந்து இங்கே அப்படியே ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேஷ்போர்டு வந்து வரும். அதில் டவுன்லோடு எக்ஸாம் ஹால் டிக்கெட்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் இது கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஒரு சில டைமில் வந்து பாஸ்வேர்டு வந்து ஃப ராங்னு வந்து காமிக்கலாம். அதுமாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய register number and date of birth என்னவோ அதை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துருக்க இந்த செக்யூர் கேப்சர் கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து வந்துடும். நீங்கள் உள்ளே போய் லாகின் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. இந்த மெத்தடில் உங்களுக்கான SRB, அதாவது ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போ பியூரோவுக்கான ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம SRB பார்த்துட்டோம். நம்ம வந்து இப்போ டிஆர்பிக்கு வந்து எப்படி பார்க்கலாம். ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்டோடைய லிங்க் வேணும் அப்படின்னா DRB லிங்க்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு லிங்க் வந்து வரும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பேஜில் எல்லா DRB வெப்சைட்டுக்கான லிங்க்ஸை வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா வெப் டிஸ்ட்ரிக்டோடைய DRB வெப்சைட்டோடைய லிங்க்ஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து எது உங்கள் டிஸ்ட்ரிக்டோடைய லிங்க்கோ அதுக்குன்னு அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டோடைய DRB வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அங்கே போய் செக் பண்ணிக்கலாம். எந்த வந்து செங்கல்பட்டு நான் அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம எப்படி எஸ்ஆர்பியில் பார்த்தோமோ அதேமாதிரி அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா சேம் அங்கே கொடுத்த மாதிரியே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். உங்ககிட்ட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி வந்து லாகின் பண்ணி உங்களுடைய டேஷ்போர்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லைனா உங்களுடைய யூசர் நேமை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே இருக்க அந்த கேப்சர் கோடை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மெத்தட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த டிஆர்பிக்கான எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ முன்னாடியே வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. பிளாக் கலர் பென்னு தான் எக்ஸாமுக்கு வந்து யூஸ் பண்ணணும். இந்த ஹால் டிக்கெட்லேயே என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. முழுமையாக ஒரு வாட்டி வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து படித்து பாருங்கள். ஸோ எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்குமே வந்து ஒரு ஆல் the best. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி என்ன பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய Green Hand Tech Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்களை வந்து பாருங்கள். உங்களுக்கு எங்கே எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்க அப்படின்றது இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ பேருக்கு ஒரே இடத்துல வந்து வருது அப்படின்றத பார்ப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.